السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றின் இறுதி பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி ஹஜ்ஜிலே தன்னுடைய தோழர்களுக்கு மத்தியிலே மினாவிலே மிகப்பெரிய ஒரு உரையாற்றினார்கள். அந்த உரையாற்றியதற்கு பிறகு அல்லாஹ் தாலாவிடமிருந்து இது இறுதியாக ஒரு வசனம் இறங்கியது. தீன் முழுமையானது, முழுமையாகிவிட்டது என்பதாக. அண்ணலாரின் இறுதி ஹஜ்ஜின் போது அரஃபாத் மைதானத்தில் வெள்ளிக்கிழமை அன்று அசருக்கு பிறகு 1 லட்சத்திற்கும் மேலான சஹாபாக்களின் மத்தியில் குர்ஆனின் வசனம் அருளப்பட்டது. வஹியின் சுமை தாங்க முடியாமல் அண்ணலார் அமர்ந்திருந்த ஒட்டகம் உட்கார்ந்து விட்டது. அந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா, நான் இன்று உங்களுக்காக இஸ்லாமிய மார்க்கத்தை பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டேன், நான் இன்று உங்களுக்காக இஸ்லாமிய மார்க்கத்தை பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டேன், எனது அருட்கொடைகளை உங்களுக்கு நிரப்பமாக்கி தந்துள்ளேன், மேலும் தீனுல் இஸ்லாமை உங்களின் நிரந்தர மார்க்கமாக அங்கீகரித்துள்ளேன் என்ற நற்செய்தியை அல்லாஹ் அறிவித்துள்ளான். இதன் மூலம் மறுமை நாள் வரை வரக்கூடிய மனித சந்ததியினருக்கு வழிகாட்டி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றிக்கு காரணமாக அமையக்கூடியது இஸ்லாம் மார்க்கம் மட்டுமே என்ற உண்மை வெளிப்படுகிறது. இதை தவிர உலகின் வேறு எந்த மதங்களிலும் வெற்றியும் ஈடேற்றமும் கிடைக்கும் என்றோ அவற்றை அல்லாஹ் அங்கீகரித்துள்ளான் என்றோ எங்கும் எதிலும் சொல்லப்படவில்லை. இஸ்லாம் இறுதி மார்க்கம், அன்னலார் இறுதி நபி, இனி எந்த நபியும் வரப்போவதில்லை. பாருங்க, இந்த ஆயத்து இறங்கினவுடனே யூதர்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அன்னலார் கொண்டு வந்த இந்த மார்க்கத்தை வந்து அல்லாஹ் கபூல் செஞ்சிட்டான், அல்லாஹ் கம்ப்ளீட் பண்ணிட்டான், அந்த மார்க்கத்தை வந்து அங்கீகரிச்சிட்டான். அப்போ உமர் இல்லாதவங்க சொல்கிறாங்களாம் ஒரு யூதர், எங்கள் காலத்தில் மட்டும் இப்படி ஒரு ஆயத்து இறங்கியிருந்தால் அந்த இறங்கிய அந்த நாளை வந்து நாங்கள் என்ன செஞ்சுருப்போம், ஈது நாளாக கொண்டாடி இருப்போம், நீங்கள் ஏன் கொண்டாடலை அப்படின்னு கேட்டுட்டு போனாங்களாம். அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த கடைசி ஆயத்துடைய மகத்துவம் எவ்வளோ பெரிய விஷயம் என்பதாக. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். பற்களின் ஆக்கம். பற்களின் அமைப்பை சற்று கூர்ந்து கவனியுங்கள். அல்லாஹ் தாலா இந்த 32 துண்டுகளை எவ்வளவு அழகாக முத்துச்சரம் போன்று நேர்த்தியாக கோர்த்துள்ளான்.
இவற்றை நாம் பொருட்களை கடித்து உடைத்து மென்று அரைத்து விழுங்குகிறோம். இதில் அல்லாஹ்வின் ஆற்றலும் ஞானமும் என்னவென்றால், பற்களை ஒரே எலும்பாக படைத்து வாயில் பொருத்தாமல் 32 துண்டுகளாக அமைத்துள்ளான். ஒரு பல் கெட்டாலும் மற்றவைகளை நாம் பயனடைய முடியும். ஒரே எலும்பை பல்லாக அமைத்திருந்தால் இது சாத்தியமில்லை. உங்களுக்குள்ளேயே இறை ஆற்றலுக்கான அத்தாட்சிகள் உள்ளன, நீங்கள் அதை பார்க்க வேண்டாமா என அல்லாஹ் தஆலா கூறுகிறான். சுபஹான் அல்லாஹ். இதை சூரா தாரியாத்திலே இந்த அத்தியாயம் வருகிறது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, தன் குடும்பத்தாரை தொலை ஏவுதல். அல்லாஹ் கூறுகிறான், நபியே, நம் குடும்பத்தினரை உன் குடும்பத்தினரை தொழுகையை கொண்டு ஏவுவீராக, இன்னும் அதன் மீது நீரும் நிலைத்திருப்பீராக. நாம் உம்மிடம் உணவு கேட்கவில்லை, நாமே உமக்கு உணவு கொடுக்கின்றோம். நல்ல முடிவு இறையச்சத்திற்கே. பாருங்க, இந்த அத்தியாயம் எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வெளிப்படுத்து. உங்கள்கிட்ட என்ன செய்யலை, நாங்கள் உணவை கேட்கவில்லை. ஆனால் இன்றைக்கி பார்க்குறோம், மற்ற மற்ற வணக்கங்களை பார்க்குறோம். படையில கொண்டு போய் வைக்கணும், ஆட்டை வெட்டணும், அந்த ரத்தத்தை ஊற்றணும், குடிக்க சொல்லணும், குத்திக்கணும், வேலை குத்திக்கணும், இல்லை நெருப்பில் ஓடணும். அல்லாஹ் என்ன செய்யவில்லை, எங்கேயுமே இப்படி எந்த முஸ்லீம்கள்ட்டையும் கேட்கல. அதான் சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட உணவு கூட அல்லாஹ் கேட்கல, நான் தான் உனக்கு உணவு தரேன், ஆனால் என்ன செய்யுங்க, என்னை தொழுவுங்க என்பதை மட்டும் அல்லாஹ் ஏவான், என்னை தொழுதுக்குங்க அப்படின்னு. அதுவும் அடியாருடைய நலனுக்காக, அவனுடைய பிரச்சனை தீரும், அவருடைய கஷ்டம் தீரும் என்பதாக தான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, விடைபெறுகையில் முசாபஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையாவது வழி அனுப்பினால் அப்போது அவருடன் முசாபஹா செய்வார்கள். அவர்கள் கையை விலக்கிக் கொள்ளும் வரை அன்னலார் முசாபஹா செய்த நிலையிலேயே இருப்பார்கள் என இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. சுவனத்திற்குரியோர் யார்? தற்பெருமை, மோசடி, கடன் ஆகியன இல்லாத நிலையில் மரணிப்போர் சுவனம் செல்வார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அவருடைய தோழர் சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதி ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, பொருளில் உள்ள குறையை மறைத்து விற்பனை. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் சகோதரர் ஆவார். ஆகவே தமது சகோதரிடம் குறையுள்ள ஒரு பொருளை அதன் குறையை மறைத்து விற்பனை செய்வது தகாத செயலாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலக பற்றற்று இருத்தல். மரணத்தின் நினைப்பு உலகை துறப்பதற்கும் மறுமையை தேடுவதற்கும் போதுமானதாக இருக்கிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, சுவனத்தாருக்கு வெகுமதி. மேலே ஒரு ஹதீஸ் பாருங்க, உலகத்தை மரணத்தை நினைக்கிறது உலகத்தை துறப்பதற்கும் மறுமையை தேடுவதற்கும் போதுமாக இருக்கு. அவன் ஒரு மனுஷனுக்கு எப்போ உலகத்துக்கு மேலே மோகம் குறையுதோ அப்பதான் இவருடைய மரணத்துக்கு பற்றி யோசிப்பார்.
மற்றது இவர் செய்கிற அநியாயத்தை விட்டு நிற்பார். எவ்வளோ சுருக்கமான ஒரு ரெண்டே ஒரு ரெண்டு அடி வார்த்தை, ஆனால் மிகப்பெரிய ஆழமான கருத்து. இதுதான் நபிசாஸ்லாம் அவங்களுடைய ஒரு அற்புதம். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சுவனத்தாருக்கு வெகுமதி. அல்லாஹ் கூறுகிறான், அந்நாளில் சில முகங்கள் செழுமையாக இருக்கும். எங்க மறுமையில் தம் முயற்சி நற்பயன் அடைந்தது பற்றி திருப்தியுடன் இருப்பார்கள். உன்னதமான சொர்க்க சோலைகளில் அதில் வீணானதை அவர்கள் அதிலே செவி உற மாட்டார்கள். அதில் சதா ஓடிக்கொண்டிருக்கும் நீரூற்றும் என்று சூரா காசியாவிலே அல்லாஹ் நல்லடியார்களின் கூலியை பற்றி பேசுகிறான். அல்லாஹ் இந்த அடியார்களை போன்று நம்மளை ஆக்கியார்கள் புரிவானாக. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம், தல்வீனா சிகிச்சை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோயாளிகளுக்கு தல்பீனா செய்து கொடுக்க சொல்வார்கள். மேலும் தல்பீனா நோயாளியின் மனதை அமைதிப்படுத்துகிறது, கவலையை மறக்கடிக்கிறது என்பதாக நபிசாஸ்லாம் அவர்கள் கூறியதாகவும் கூறினார்கள். இந்த ஹதீஸ் விளக்கமாவது, பார்லி அரிசியை இடித்து பால் ஊற்றி காய்ச்சி சுவைக்காக அதில் கொஞ்சம் தேன் சேர்க்க வேண்டும். இதுவே தல்பீனா எனப்படும். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இதை விசுவாசிகளே, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். மேலும் ஒவ்வொருவரும் நாளைக்காக தான் முற்படுத்தி வைத்திருப்பதை பார்த்து கொள்ளட்டும். இன்னும் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். ஒவ்வொருவரும் நாளைக்காக முற்படுத்துறது அப்படின்னு சொன்னால் நம்முடைய மறுமைக்காக, மரணத்திற்கு பிறகு உள்ளதுக்காக என்னத்தை நம்ம சேகரிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். எப்படி துனியாவுடைய விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கோமோ அது போல் நீங்கள் மரணத்துக்கு பிறகு உள்ள விஷயத்திலையும் என்ன சேகரிக்கிறீங்க, அல்லாட்ட எப்படி இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவீங்க, இல்லை பதில் சொல்லாமல் இன்னும் நல்லபடியாக மேலே போகிறதுக்கு என்ன விஷயத்தை தயார் பண்ணுறீங்க என்பதை சிந்திச்சு பாருங்கள் என்பதாக சூரா ஹஷரில் அல்லாஹ் அடியாருக்கு உபதேசம் செய்கிறான். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை நமக்கு ஏவினானோ அதை செய்ய நல்லதை ஏவி, எந்த நல்லதை அல்லாஹ் நமக்கு ஏவினானோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு கூறுகிறானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்திலே நப்சாசனம் அவருடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். கைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நபிசாஸ்லாமுடைய மரணத்தை பற்றி எழுதுறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இறுதி நேரங்கள், நப்சாசுடைய இறுதி நேரங்கள்.
வீட்டில் இன்ஷால்லா எல்லாத்தையுமே கட்டாயமாக அந்த 5 நிமிட மதரசா கேட்க சொல்லுங்கள் இன்ஷால்லா. ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் இன்ஷால்லா.